தாம்பரம் மாநகராட்சி பம்மல் முதலாவது மண்டலத்தின் சார்பாக மக்கள் குறைதீர்வு முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கை மனுக்களை அமைச்சர் அன்பரசன் அவர்களிடம் வழங்கினர். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி பம்மல் முதலாவது மண்டலத்தின் சார்பாக மக்கள் குறைதீர்வு முகாம் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் அன்பரசன் தலைமையில் நடைபெற்றது. பல்லாவரம் தொகுதிக்குட்பட்ட பம்மலில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த மக்கள் குறைதீர்வு முகாமில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, தாம்பரம் மாநகராட்சியின் மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், பம்மல் முதலாவது மண்டல குழு தலைவர் வே. கருணாநிதி ஆகியோர் கலந்து கொண்டு மாற்று திறனாளிகளுக்கு மூன்று சக்கர மோட்டார் வாகனம் மற்றும் மருத்துவ காப்பீட்டு அட்டை, கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்ட சத்து பெட்டகம், இல்லம் தேடி மருத்துவத்திற்கான மருத்துவ பெட்டகம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். மேலும் இந்த பொதுமக்கள் குறைதீர்வு முகாமில் மருத்துவம், தீயணைப்பு, காவல் உள்ளிட்ட பல்வேறு முகாம்கள் அமைக்கப்பட்டு மக்களின் குறைகளை கேட்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அரசு அலுவலர்கள் பணியாற்றினர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் தங்கள் கோரிக்கை மனுக்களை அமைச்சர் அவர்களிடம் வழங்கினர். மேலும் இந்த குறைதீர்வு முகாமில் மண்டல குழு தலைவர் வே. கருணாநிதி தங்கள் பகுதிகளில் உள்ள தாழ்வான மின்கம்பிகளை சீர்செய்து பழுதடைந்த மின்கம்பங்கள், மின்மாற்றிகளை சீர் செய்து தருமாறு அமைச்சர் அவர்களிடம் கோரிக்கை வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் உட்பட பல்லாவரம் மற்றும் பம்மல் கழக திமுக நிர்வாகிகள், பம்மல் மண்டலம் ஒன்றுக்கு உட்பட்ட பகுதிகளை சார்ந்த பொதுமக்கள் மற்றும் பல்வேறு அரசு துறைகளை சார்ந்த அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.